நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த எம்ஹெச்சிசியினுடைய பல்வேறு பணியிடங்கள், typist, driver, xerox operator, cashier, telephone operator போன்ற பணியிடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்று வந்து பார்த்திங்கன்னா சர்வர் ரொம்ப பிஸியாக இருந்தது, சரியாக ஓப்பனே ஆகலை. நிறைய பேர் நீங்கள் வந்து ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா வர பதிமூணாந்தேதி தான் அதுக்கு வந்து கடைசி நாள். அப்ளை பண்ணாதவங்க கூடிய விரைவில் வந்து அப்ளை பண்ணிக்கங்க. டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியலை. அதனால் டிலே பண்ணாமல் இந்த ரெண்டு நாட்களுக்குள்ளே வந்து அப்ளை பண்ணிடுங்க. கடைசி நேரத்தில் அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்ட்டு சர்வர் பிஸி ஆயிரும். அந்த நேரத்தில் உங்களால் அப்ளை பண்ண முடியாது. அதனால் கூடிய விரைவில் ரெண்டு நாட்களுக்குள்ளே திங்கட்கிழமைக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கடுத்து நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. சப்போஸ் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணாலுமே ஒரு ஒன் வீக் தான் இருக்கும். ஆனால் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து மிக மிக குறைவாக தான் இருக்கும். அதனால் கூடிய விரைவில் இந்த ரெண்டு நாட்களுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த எம்கேஜிசியுடைய வெப்சைட்டில் போய்ட்டு கவனமாக எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் அப்ளை பண்ணிடுங்க. அவசரத்தில் பண்ணுறேன் அப்படின்னு தவறாக பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு டீட்டெயில்ஸும் வந்து தெளிவாக உண்மையான தகவலாக வந்து இருக்கணும். ஃபேக்ட்.